மனுஷங்கிட்ட பேசுகிறப்ப கிடைக்காத நிம்மதி மரங்களோட பேசுகிறப்போ கிடைக்குதுங்க. நிஜமாக சொல்கிறேங்க, மரங்க பேசுது, சிரிக்குது. நான் இத்தனை வருஷமாக மரம் வச்சுட்டு இந்த நடந்து போகிறப்போ வண்டியில் போகிறப்போ மரங்களை பார்க்குறப்ப நானே தானே சிரிச்சுக்குவேங்க. ஆனால் அது எனக்கு தோணுது அந்த மாதிரி, அது பேசுகிற மாதிரியும் சிரிக்கிற மாதிரியும். நான் மற்றவங்க என்ன பார்த்தா எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல. நான் வந்து இப்போது ரோடுகளையே தான் மரம் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போது எங்கள் ஊர் சுடுகாட்டை சுத்தம் பண்ணி மரம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒருத்தர் சொன்னதுனால தாங்க. அதாவது ரோட்லேயே வைக்கிறியே, ஏதாவது சுடுகாடு மின்மயானம் இந்த மாதிரி இடங்களையெல்லாம் மரம் வைக்கலாமே அப்படின்னு ஒருத்தர் பேச்சு வாக்கில் சொன்னதை வச்சு தான் நான் ஏன் இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் எங்கள் ஊர் சுடுகாட்டை ஜேசிபி விட்டு சுத்தம் பண்ணி அதில் மரக்கன்றுகள் நடலாம் அப்படிங்கிறதுக்காக போன வாரம் ஜேசிபி கூப்பிட்டு வந்து அந்த இடங்களையெல்லாம் சுத்தம் பண்ணாங்க. ரொம்ப அசிங்கம் பண்ணி வச்சுருக்காங்க, உள்ளேயே போக முடியாது, அவ்வளோ நாத்தம். கூட யாராவது துணைக்கு ஜென்ஸுக்கு யாராவது வரட்டுன்ட்டு அந்த ஊர் கோயில் கமிட்டிக்காரவங்ககிட்ட சொல்லிட்டு வந்தேன். ஆனால் யாருமே வரலைங்க. எனக்கு என் கூட வந்து அந்த ஜேசிபி ஓட்டுற தம்பிங்க 2 பேர் வந்தாங்க. நான் தனியாக தான் அங்கே போனேன். போய் எல்லாம் ஒவ்வொரு இடமா ஒரு 5 அடிக்கு ஒரு குழி இந்த மாதிரி தோண்டி விட்டு அந்த இடத்தையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு 5 அடிக்கு ஒரு குழியும் தோண்டி விட்டு ஒரு 15 நாற்று வச்சேங்க. அன்னைக்கெல்லாம் மறுநாள் சுத்தம் பண்ணதுக்கு மறுநாள். அப்போ அந்த பேரூராட்சியிலேருந்து எனக்கு 2 பசங்களை கொடுத்தாங்க ஹெல்ப்புக்காக. அப்போ அந்த பசங்க வந்து நான் கொண்டு போன நாற்று 5 அடி 4 அடி இந்த மாதிரி இருந்ததுனால அந்த மண் பேக் வந்து ரொம்ப வெயிட்டாகவும் இருந்துச்சுங்க. அதனால் என்னால் தோண்ட முடியாது அப்படிங்கிறதுக்காக 2 பசங்களை அனுப்ப சொல்லி கேட்டேங்க. அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. அந்த குழியும் 3 அடி 3.5 அடி ஆழத்துக்கு தான் தோண்டினேன். தோண்டுனேன்னா ஜேசிபி விட்டு நான் தோண்ட முடியாது அப்படிங்கிறதுனால ஜேசிபி விட்டு தோண்டிட்டாங்க. தோண்டுறப்ப அதுக்குள்ளே இருந்த நிறைய பிளாஸ்டிக்கு, பழைய துணிங்க இந்த மாதிரி நிறைய வந்ததுங்க. பிளாஸ்டிக் பயன்பாட்டை ஏன் குறைக்கணும்னு சொல்கிறேன்னா, நான் அந்த மரம் வைக்கிறப்ப தாங்க இந்த பிளாஸ்டிக்கோட கெடுதல் எப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. நான் நல்லா மழை வந்ததுக்கப்புறம் சாயந்தர நேரம் மரம் வைக்க போவேங்க. எப்போவுமே மரக்கன்றுகள் நடுறப்போ காலையிலையோ சாயந்தர நேரம் தான் நடணும். தண்ணி ஊற்றுறதா இருந்தாலும் அந்த மாதிரி தான் செய்யணுங்க. இந்த சுடுகாட்டை சுத்தம் பண்ண போனப்போ பாருங்கள், ஒருத்தர் வந்திருந்தார். அவர் சொல்கிறாரு, நீங்கள் பாட்டுக்கு இந்த இடத்த சுத்தம் பண்ணி மரம் வைக்கிறது, பூச்செடி வச்சு ஒரு வேலி போட்டு போயிடுவீங்க. இங்கே எங்களை மாதிரி வர்றவங்க வெளியூர்காரவங்களாம் வருவாங்க. பக்கத்துலேயே ஆறு இருக்குங்க.
அப்போ வெளியூர்லேருந்து வராங்க, ஒரு கல்யாணத்துக்கு வராங்க, கோயில் விசேஷத்துக்கு வராங்க, அவங்கெல்லாம் இங்கே தான் டாய்லெட் போவாங்க, இந்த ஆற்றுல தான் வந்து கால் கழுவிட்டு போவாங்க, நீங்கள் அதை பண்ண முடியாத மாதிரி செஞ்சுட்டு போக போகிறீங்க, இதையும் கெடுக்க போகிறீங்க அப்படிங்கிறாரு. இதுக்கு அவர் படித்தவர் தான். இந்த அவரே இந்த மாதிரி பேசுகிறப்ப எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. நான் கொஞ்ச நேரம் பேசாமையே இருந்துட்டேன். ஆனால் அப்புறம் கேட்டேன் அவரை, ஏங்க ரோட்டில் இந்த வழியிலெல்லாம் இப்படி அசிங்கம் பண்ணி வச்சுருக்கீங்களே, பக்கத்தில் டாய்லெட் இருக்குல்ல, அதில் போக வேண்டியதானுன்னா அதில் எத்தனை பேர் போக முடியும், அங்கே கசகசன்னு இருக்குது, அசிங்கமாக இருக்குது அப்படின்னெல்லாம் சொல்கிறாருங்க. ஏங்க இவங்க தான் போகிறாங்க, போகிறப்போ தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக வச்சுருக்க கூடாதுங்களா? ஆனால் அந்த இடத்துல செடி வைக்கிறது மரம் வைக்கிறது தப்புங்கிற மாதிரி பேசுகிறாரு. அப்புறம் அவர் பேசிகிட்டே இருக்க இருக்க நான் பாட்டுக்கு அந்த குழியிலையெல்லாம் 5 அடிக்கு ஒரு குழியும் தோண்டிட்டு 3 அடி ஆழத்துக்கு குழியும் தோண்டி வச்சுட்டு வந்துட்டாங்க. மறுநாள் தான் போய் மர கன்றுகளை வச்சோம். இந்த குழியை தோண்டுறப்போ அவ்வளோ பிளாஸ்டிக் வருதுங்க. இந்த மழை வந்ததுக்கப்புறமா நான் நாற்று வைக்க போவேங்க. போனால் குழி தோண்டுறப்போ அந்த இடம் பிளாஸ்டிக், இந்த கண்ணாடி பாட்டில், இந்த துணி, பழைய துணிங்க, ஷூஸ் லேஸு, பழைய ஷூ, அப்புறம் பாலித்தீன் கவரு, அப்புறம் நிறையா அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த 4 நாள் நல்லா மழை ஊற்றிருக்கும். ஆனால் அந்த இடம் மட்டும் தண்ணி இருக்காதுங்க. ஏன்னு கேட்டால் அந்த பிளாஸ்டிக்கு மண், அந்த கண்ணாடி பாட்டிலெல்லாம் மக்கிறது இல்லைங்க. அதனால் அந்த இடத்துக்கு தண்ணியே இறங்குறதில்ல. அதனால் அந்த இடம் வந்து சூடாகவும் இருக்கும், ஈரமே இருக்காதுங்க அந்த நிலம். அப்புறம்தான் தெரிஞ்சுது. அதனால் நான் ஒவ்வொரு வீட்டுக்கும் ரெண்டு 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 டப்பா வாங்கி கொடுத்து பிளாஸ்டிக்கெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. அதாவது மக்கிற குப்பை மக்காத குப்பை அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து கொடுத்து ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த மாதிரி பேஸ்கெட் வாங்கி கொடுத்துருந்தேன். இப்போ நல்லா பிரித்து போட்டு கொடுத்தாங்க. டெய்லியுமே நானும் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் சொல்லி இந்த மாதிரி பிரித்து போட்டு கொடுங்க, இந்த மக்கிற குப்பையெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்லேயே ஏதாவது ஒரு டப்பாலேயோ பக்கெட்லேயோ போட்டு ஒரு விதை போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு செடி வந்துடும், இல்லை பூச்செடி ஏதாவது வைக்கலாம், மரமே தேவையில்லைங்க இப்படின்னெல்லாம் சொல்லி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நாள் போகாமல் விட்டேன். நாங்கள் வெளியூர் போக வேண்டியதாக இருந்ததுனால அது அப்படியே கட் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் யாருமே அதை ஃபாலோ பண்ணலை. இப்போ பாருங்கள், இந்த இடம்லாம் எவ்வளவு இதாக இருக்குன்னு பாருங்கள். ஆனால் இதை சுத்தம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ரோட்டில் கொண்டு போய் மரத்தை வச்சா இதை இங்கே வைக்காதீங்க, இங்கே புங்கநாத்து வைக்காதீங்க, பேய் வரும், பாதாம் மரம் வைக்காதீங்க, நல்ல இலையெல்லாம் நிறைய உதிருது, அப்புறம் நகைப்பழம் நாற்று வச்சா வவ்வால் வருங்க, அதெல்லாம் செவுத்துலையெல்லாம் எச்சம் போட்டு அசிங்கம் பண்ணும், அதனால் அதை வைக்காதீங்க. இப்போ எந்த மரம் தாங்க வைக்கிறது?
யாரோ ஒருத்தர் என்னை மாதிரி இப்படி நல்லது செய்யணும் அப்படிங்கிறது இந்த மாதிரி எண்ணம் தோன்றது அதிசயந்தான். எனக்கு கொஞ்சம் தோணுச்சு. அதை செய்யறக்கும் ஏதாவது ஒரு எதிர்ப்புங்க. அப்புறம் வச்சு விட்டு செடியை வச்சு விட்டு நம்ம வந்ததுக்கப்புறம் பிடிங்க அழுங்காமல் வச்சிட்றாங்க, இல்லை சுடுதண்ணி ஊற்றி விட்டுறாங்க. என்ன தான் செய்வீங்க? ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்களையும் இந்த மாதிரி செஞ்சால் எப்படிங்க மற்றவங்களுக்கும் இந்த மாதிரி செய்யணும், ஒரு நல்லது செய்யணும்னு தோணும்? நீங்களே சொல்லுங்கள். நிறையாங்க இந்த மாதிரியெல்லாம் இடைஞ்சல் பண்ணுவாங்க. ஒருத்தர் கோயில் பக்கம்லாம் நான் நாற்று வச்சுருக்கேங்க. டெய்லி காலையில் போயிட்டு தண்ணி ஊற்றிட்டு வருவேன். அங்கே ஒருத்தர் ஒரு பெரிய மனுஷன் சொல்கிற அப்படி, இந்த இடத்துல நாற்று வைக்க வேண்டாங்க அப்படின்னாங்க. ஏங்கன்னா பைப் லைன் இருக்குது. பைப் லைன் இல்லாத இடமா, அதாவது இபி லைன் மேலே இல்லாத இடமா. ஏன்னா இபி லைனுக்கு முட்டுச்சுன்னா மரத்தை வெட்டிடுவாங்க. கீழே பைப் லைன் போனால் அது ஏதாவது கடப்பாரை தோன்றப்ப பட்டுதுன்னா உடஞ்சிரும். அப்படிங்கிறக்காக இதெல்லாம் பார்த்து தான் நான் செய்வாங்க. எப்போவுமே மரக்கன்று நடுறது அப்படி தான் செய்வேன். கார்னர் இடத்துலையெல்லாம் வைக்கவும் மாட்டேங்க. ஆனால் இன்றைக்கி அந்த ஆள் வந்து சொல்கிறாரு, நீங்கள் உங்களுக்கு எங்கே இடம் வேணும், நான் இடம் காமிக்கிறேன், மரம் நடுறதுக்கு அங்கே நடுங்கன்னு. இத்தனை வருஷமாக நான் மரம் நடுறேன், எனக்கு இந்த ஆள் இடம் காமிச்சு தான் மரம் வச்சுருக்கேனுங்களா? நான் ஒரு 5000 மரத்துக்கு மேலே தான் வச்சுருக்காங்க. நான் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் என் கை காசு போட்டு தான் இதெல்லாம் பண்ணுறேங்க. நான் அதையுமே ஒரு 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 லேடியாக இருந்துட்டு நான் பண்ணுறதுங்க கூட பொறுக்காமல் இப்படி பண்ணுறவங்கள என்ன பண்ணுறதுங்க? நான் பேசுகிறதுல ஏதாவது தவறுகள் இருந்ததுன்னா அது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். வேறு எனக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஒரு 100 நாற்று எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இந்த ஊரில் சுடுகாடு தனியாக இருக்குது, மின்மயானம் தனியாக இருக்குது. மின்மயானத்தில் கொஞ்சம் மரங்கள் நடலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. கூடவே நான் பூ நாற்றுகளையும் வைக்கிறேங்க. அதாவது அரளி, செம்பருத்தி, கல்வாழை, மூங்கில் இந்த மாதிரி நர்சரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அதையும் இடையில இடையில வைப்பாங்க. இந்த மரக்கன்றுகள் வந்து எனக்கு ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் ஃப்ரீயாக தான் தராங்க. அதுக்கு வேணுங்கிற கூடையெல்லாம் நான் வாங்கி வச்சுக்குவேங்க. அப்புறம் இந்த நர்சரியில் வாங்குகிற நாற்றுகள் எல்லாமே இப்போல்லாம் ரொம்ப விலை ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இந்த இடத்த எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி இவ்வளோ பிளாஸ்டிக் கொட்டி வச்சுருக்காங்க. அது பக்கத்தில் வீடு இருக்குங்க, அதை அப்படியே தீ வைக்கிறாங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் எரிக்கிறப்போ அது எப்படி மூச்சு திணறல் வருங்க, நீங்களே யோசிச்சு பாருங்கள். இதை வந்து ஆடு மாடு நாய்க இது எல்லாம் சாப்பிடுது.
நம்ம ஜனங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரிய மாட்டேங்குதுங்க. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னால், பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைங்க அப்படின்னு சொன்னால், பிளாஸ்டிக் தயார் பண்ணுறத நிறுத்த சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. தயார் பண்ணுறதை நிறுத்த தான் வேணும், இல்லைன்னு சொல்லைங்க. ஆனால் நம்மளும் கொஞ்சமாவது அந்த பயன்பாட்டையும் குறைக்கணும். எந்த அளவுக்கு பிளாஸ்டிக் கெடுதல் அப்படிங்கிறது இன்னொரு வீடியோலையும் நான் போட்டிருந்தேங்க. ஏன்னா அந்த பிளாஸ்டிக்கோட இதை வந்து நம்ம வெளியே போய் பார்க்குறப்ப தான் அதனோட தீமைகள் எவ்வளவோ அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு அது தப்பு இது தப்பு, இந்த அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை, அரசியல்வாதிகள் சரியில்லை, அதிகாரிகள் சரியில்லை, பஞ்சாயத்து சரியில்லை, கவர்மெண்ட் சரியில்லைன்னு சொல்கிறத விட நம்மளும் இறங்கி இந்த மாதிரி ஏதாவது நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற செடிகளை ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது போதுங்க, செஞ்சாலே சுத்தம் செஞ்சாலே போதும். நம்ம இந்த பேரூராட்சியோ மாநகராட்சியோ நகராட்சியோ எதிர்பார்க்க வேண்டியதில்லை. கவுன்சிலர்களை வந்து செய்யலைங்க, பேரூராட்சியிலேருந்து ஆட்கள் வந்து செய்யலை அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம இடத்த நம்மளே சுத்தம் பண்ணலாங்க. இதுக்கு வந்து எந்த கவர்மெண்ட்டும் எந்த கவுன்சிலரும் வர வேண்டியதில்லை. பாருங்கள், பேரூராட்சி பசங்க ஒரு 2 பேர் வந்தாங்க அன்றைக்கி நாற்று வைக்கிறதுக்கு. மறுநாள் அன்றைக்கி போயிட்டு அந்த குழியெல்லாம் தோண்டி விட்டதுனால அந்த பசங்க கீழே இறங்கி நான் எடுத்துகிட்டு போன வேப்ப நாற்றை அங்கே வச்சுட்டோம். ஒரு இடத்துல வேப்ப நாற்று, ஒன்றில் பாதாம் நாற்று, இன்னொரு இடத்துல புங்க நாற்று, இன்னொரு இடத்துல வந்துட்டு நகாப்பழ நாற்று. இந்த மாதிரி 4 மரக்கன்றுகள், அதாவது 4லேயும் 25 25 நாற்று எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை ஒவ்வொரு இடத்துலையும் வச்சுட்டாங்க. வச்சுட்டு பக்கத்துலேயே ஆறு இருந்ததுனால அதுலேருந்து தண்ணி பிடிச்சிட்டு வந்து அந்த தம்பிகள்லாம் ஊற்றி விட்டாங்க. இதுவே மழை வரப்போ வச்சுருந்தோம்னா இன்னும் நல்லா வளர்ந்துருக்கும். இந்த வேர் வந்து நல்லா பூமியில் ஊன்றி நல்லா உயிர் பிடிச்சி வந்திருக்குங்க. இப்போ மழை கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, மழையே இல்லைங்க.